அன்பான மாணவர்களே, இன்று நாம் பதினோராம் வகுப்பில் விலங்கியல் பாடத்தில் பாடம் பதினொன்று வேதி ஒருங்கிணைப்பு என்ற பாடத்தில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற தலைப்பானது இன உறுப்புக்கள். அந்த இன உறுப்புகளை தான் நம்ம வந்து கோனாட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். கோனாட். இதற்கு முந்தைய பாடத்தில் பல்வேறு நாளமில்லா சுரப்பிகளை பற்றி பார்த்தோம். ஹைப்போதலாமஸ் பார்த்தோம், பிட்யூட்ரி சுரப்பி பார்த்தோம், அதுக்கடுத்து வந்து தைமஸ் சுரப்பி பார்த்தோம், பீனியல் சுரப்பி பார்த்தோம், அடுத்து தைராய்டு, பாரா தைராய்டு சுரப்பி, அட்ரினல், கணையம் என்ற பல்வேறு நாளமில்லா சுரப்பிகளை பற்றி பார்த்தோம். இப்போ அடுத்த சுரப்பியான இன உறுப்புக்களில் விந்தகம் பற்றி பார்க்க இருக்கிறோம். விந்தகம், டெஸ்டிஸ். ஆண்களை பொறுத்தவரை ஓரின ஓரிணை விந்தகங்கள் விந்தக பைகளில் காணப்படுகின்றது. விந்தகமானது இனப்பெருக்க உறுப்பாகவும் மற்றும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படுகிறது. விந்தகத்தில் விந்து நுண்குழல்கள் மற்றும் இடையீட்டு செல்கள் என்று சொல்லக்கூடிய லீடிக் செல்கள் ஆகியவை காணப்படுகின்றன. விந்தகத்தில் விந்து நுண்குழல்கள் மற்றும் இடையீட்டு செல்கள் என்று சொல்லக்கூடிய லீடிக் செல்கள் இவற்றை விந்தகம் பெற்றுள்ளன. இடையீட்டு செல்களில் உற்பத்தியாகும் இடையீட்டு செல்களில் உற்பத்தியாகும் பல ஆண்பால் ஹார்மோன்கள் அவைகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஆண்ட்ரோஜன் என்று அழைக்கப்படுகிறது. அப்போ இடையீட்டு செல்களால் சுரக்கப்படக்கூடிய அனைத்து அந்த ஆண் இனப்பெருக்க ஹார்மோன்களை தான் நம்ம வந்து ஆண்ட்ரோஜன் சொல்கிறோம். எப்படின்னா ஆண்ட்ரோஜன். அந்த ஆண்ட்ரோஜனில் ஒரு முக்கியமான ஹார்மோனை தான் நம்ம அடுத்து வந்து என்ன சொல்கிறோம், டெஸ்டோஸ்டிரோன். டெஸ்டோஸ்டிரோன். இந்த டெஸ்டோஸ்டிரோன்கிறது ஆண்ட்ரோஜனில் முக்கியமானது. சரி, இப்போ அந்த டெஸ்டோஸ்டிரோன் என்று சொல்லக்கூடிய ஆண் இனப்பெருக்க அந்த ஹார்மோனின் பணி என்ன? அதாவது பிட்யூட்டரி சுரப்பியில் முன்பகுதி சுரக்கக்கூடிய எஃப்ஹெச் எஃப்எஸ்ஹெச்ன்னு சொல்லக்கூடிய ஃபாலிக்கிள் செல்களை தூண்டிவிடும் ஹார்மோன் மற்றும் எல்ஹெச் லூட்டினைசிங் ஹார்மோன் இவற்றின் தூண்டுதல்களால் ஆண் இன உறுப்புகளின் முதிர்ச்சியை ஆண் இன உறுப்புகளின் முதிர்ச்சியை இந்த டெஸ்டோஸ்டிரோன் வந்து துவக்குகின்றது.
அப்போ இந்த டெஸ்டோஸ்டிரோன் வந்து அதனுடைய வேலையை செய்யணும்னா கண்டிப்பாக பிட்யூட்டரியினுடைய முன்பகுதி சுரக்கக்கூடிய ஹார்மோனான எஃப்எஸ்ஹெச் மற்றும் எல்ஹெச் வேணும். இந்த ரெண்டு ஹார்மோனின் தூண்டுதலால் தான் ஆண் இனப்பெருக்க உறுப்புகளின் முதிர்ச்சியை இந்த டெஸ்டோஸ்டிரான் என்ற ஹார்மோன் துவக்கிறது. அது மட்டுமல்லாமல் பருவமடையும் பொழுது இரண்டாம் நிலை இரண்டாம் நிலை பால் பண்புகளுடைய வளர்ச்சி. அப்போ அந்த பூப்பெய்தல் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மெச்சூரிட்டி, பருவம் அடையக்கூடிய நிலையில் பால் பண்புகளுடைய வளர்ச்சி, உடல் தசை வளர்ச்சி, முகம் மற்றும் அக்குள் பகுதிகளில் ரோம வளர்ச்சி, ஆண் குரல் மற்றும் ஆணின் பாலிய நடத்தைகள் ஆகியவற்றை இந்த டெஸ்டோஸ்டிரோன் வந்து இது வந்து அந்த பண்புகளை உருவாக்குகின்றது. அடுத்து இந்த டெஸ்டோஸ்டிரோன் உடலின் ஒட்டுமொத்த எலும்புகளின் எடையை கூட்டுவதுடன் உடலின் ஒட்டுமொத்த எலும்புகளின் எடையை கூட்டுவதுடன் விந்தணு வாக்கத்தையும் தூண்டுகிறது. விந்தணு உருவாக்குவத உருவாக்கப்படுவதை தான் விந்தணு வாக்கம்னு சொல்கிறோம். அது உருவாக்கப்படுவதையும் இந்த ஹார்மோன் வந்து தூண்டுகிறது. அடுத்து நான் பார்க்கக்கூடியது வந்து இன உறுப்புகள் அப்படின்னு தலைப்பில் இரண்டாவது அண்டகம். இதுவுமே நாளமில்லா சுரப்பு பணியையும் சேர்த்து, அதாவது இனப்பெருக்க செயலோடு நாளமில்லா நாளமில்லா சுரப்பியாகவும் இது வந்து செயல்படுகிறது. அண்டகத்தை பொறுத்தவரை பெண்களில் ஓரிணை அண்டகங்கள் அடிவயிற்றின் பெண்களின் ஓரிணை அண்டகங்கள் பெண்கள் அடிவயிற்றின் இடுப்பு பகுதியில் அமைந்துள்ளது. அண்டக ஃபாலிக்கிள்கள் அண்டக அந்த ஃபாலிக்கிள் செல்கள் மற்றும் ஸ்ட்ரோமா ஆகியவற்றை அண்டக ஃபாலிக்கிள் செல்கள் மற்றும் ஸ்ட்ரோமா ஆகியவற்றை இந்த அண்டகம் வந்து பெற்றிருக்கும். அண்டம் அல்லது முட்டையை இந்த அண்டகம் உருவாக்குவதுடன் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரோன் போன்ற ஸ்டீராய்டு ஹார்மோன்களையும் இது சுரக்கின்றது.
அதே போல் பருவம் எய்தும்போது, பருவம் அடையும் பொழுது, அதாவது பூ பெய்தல் நடைபெறும் பொழுது பெண் இன உறுப்புகளின் முதிர்ச்சி மற்றும் இரண்டாம் நிலை பால் பண்புகள் ஆகியவற்றின் வளர்ச்சியில் இந்த ஈஸ்ட்ரோஜன் பங்கு வகிக்கிறது. அப்போ இந்த இனப்பெருக்க ஹார்மோன்களை டெஸ்டோஸ்டிரோன் வந்து ஆண் இனப்பெருக்க ஹார்மோன், அதே போல் பெண் இனப்பெருக்க ஹார்மோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஒன்று ஈஸ்ட்ரோஜன், இன்னொன்று புரோஜெஸ்டிரோன் சொல்லக்கூடியது, ரெண்டு இனப்பெருக்க ஹார்மோன்கள். இதில் ஈஸ்ட்ரோஜனுடைய பணி பார்த்தோம். பருவம் எய்தும்போது பெண் இன உறுப்புகளின் முதிர்ச்சி மற்றும் இரண்டாம் நிலை பால் பண்புகளுடைய அந்த வளர்ச்சிக்கு ஈஸ்ட்ரோஜன் முக்கிய காரணமாக இருக்குது. ஈஸ்ட்ரோஜன் புரோஜெஸ்ட்ரோனுடன் இணைந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அடுத்த பெண் இன ஹார்மோனான புரோஜெஸ்ட்ரோனுடன் இணைந்து மார்பக வளர்ச்சியை மேம்படுத்துவதுடன் மாதவிடாய் சுழற்சியையும் துவக்குகிறது. இது புரோஜெஸ்ட்ரோனுடன் இணைந்து மார்பக வளர்ச்சியை மேம்படுத்துவதுடன் மாதவிடாய் சுழற்சியையும் துவக்குகின்றது. கருப்பையில் கரு பதிவதற்கு கருப்பையை இந்த புரோஜெஸ்டிரோன் என்ற ஹார்மோன் தயார் செய்கிறது. கருப்பையை கரு பதிவதற்கேற்ப அந்த கருப்பையை புரோஜெஸ்ட்ரோன் வந்து தயார் செய்கிறது. இந்த புரோஜெஸ்ட்ரோன் கர்ப்ப காலத்தில் கருப்பை சுருங்குவதை குறைத்து பால் சுரப்பினுடைய வளர்ச்சி மற்றும் பால் உற்பத்தியை தூண்டுகிறது. புரோஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் கர்ப்ப காலத்தில் கருப்பை சுருங்குவதை குறைத்து பால் சுரப்பினுடைய வளர்ச்சி மற்றும் பால் உற்பத்தியை தூண்டுகிறது. கருப்பையில் நடைபெறும் முன் மாதவிடாய், அந்த கருப்பையில் நடக்கக்கூடிய முன் மாதவிடாய் மாற்றங்களுக்கும் தாய்சேய் இணைப்பு திசு உருவாக்குவதற்கும் இந்த புரோஜெஸ்ட்ரோன் வந்து முக்கிய காரணமாக உள்ளது. அப்போ பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களில் ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரோன் என்ற இரண்டு இது அண்டக சுரப்பினால் உருவாக்கப்படுகிறது. அண்டக சுரப்பி அண்டம் அல்லது முட்டையை மட்டும் உற்பத்தி செய்யாமல் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களையும் உற்பத்தி செய்து பல்வேறு பணிகளை மேற்கொள்கிறது. அதில் ஈஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன் வந்து அதாவது எப்படின்னா பருவம் எய்தும்போது பெண் இனப்பெருக்க உறுப்புகளினுடைய முதிர்ச்சி மற்றும் இரண்டாம் நிலை பால் பண்பு வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஹார்மோனான புரோஜெஸ்ட்ரோனுடன் இது இணைந்து மார்பக வளர்ச்சி மற்றும் மாதவிடாய் சுழற்சியையும் துவங்குகிறது துவக்குகின்றது. அது மாதிரி புரோஜெஸ்ட்ரோனை பொறுத்தவரை கருப்பையில் கருப்பதிவதற்கு என்ன கருப்பையை தயார் செய்கிறது, கர்ப்பகாலத்தில் கருப்பை சுருங்குவதை குறைக்கிறது. அது மாதிரி பால் சுரப்பினுடைய வளர்ச்சி மற்றும் பால் உற்பத்தியை தூண்டக்கூடியது. கருப்பையில் நடைபெறும் முன் மாதவிடாய் மாற்றங்களுக்கும் அதே போல் தாய் செயல் இணைப்பு திசு உருவாக்கத்திற்கும் இந்த புரோஜெஸ்ட்ரோன் முக்கிய காரணமாக உள்ளது. இப்போ அடுத்து ஒரு பெண் கருவுற்றிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத சிறுநீரில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ மாதவிடாய் சுழற்சியினுடைய அந்த முழு நிலைகளிலும் அதாவது நான்கு ஹார்மோன்கள் பங்கு கொள்ளுது. ஒன்று எஃப்எஸ்ஹெச், இன்னொன்று எல்ஹெச், அடுத்து ஈஸ்ட்ரோஜன் என்ற ஹார்மோன், அடுத்து புரோஜெஸ்ட்ரோன். இந்த நான்கு ஹார்மோன்களுடைய செயலும் இந்த மாதவிடாய் சுழற்சியில் உச்ச நிலையில் இருக்கும். அப்போ மாதவிடாய் சுழற்சியை பொறுத்தவரை ஒரு குறிப்பிட்ட நிலையில் ஒரு குறிப்பிட்ட ஹார்மோன் உச்ச நிலைக்கு வந்துடும், மற்ற ஹார்மோன்கள் இயல்பான நிலைக்கு இருக்கும். அது மாதிரி ஒவ்வொரு நிலையிலும் மாதவிடாய் நிலைங்கிறது நான்கு நிலைகள் இருக்குது. அந்த நான்கு நிலைகளில் ஒவ்வொரு நிலையிலேயும் ஒரு குறிப்பிட்ட ஹார்மோன்கள் வந்து முக்கியமாக பங்கு கொண்டு அந்த நிகழ்ச்சியை சரிவர நடத்தக்கூடியதாகவும் அதனுடைய உச்சநிலைக்கு வர போகும்போது ஒரு சில நிகழ்வுகளும் நடக்கும். அடுத்து சிறுநீர் அந்த கர்ப்ப ஆய்வு, சிறுநீர் மூலமாக கர்ப்ப ஆ கர்ப்ப ஆய்வு முறை எவ்வாறு கண்டறியப்படுகிறது அப்படிங்க போகும்போது சிறுநீரில் ஹெச்சிஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோபின், மனித கோரியானிக் கொனடோட்ரோபிக் ஹார்மோன் சொல்லக்கூடிய அந்த மனித தாய்சேய் இணைப்பு திசுவில் சுரக்கக்கூடிய ஒரு வகையான அந்த ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்து சிறுநீரில் இருப்பதை கண்டறிவதின் மூலம் ஒரு பெண் கருவுற்றிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து சிறுநீரை வச்சு சிறுநீர் ஆய்வு செய்வதின் மூலம் நம்ம வந்து கண்டறியலாம். அப்போ கருவுற்ற ஒரு பெண் கருவுற்ற ஒன்று அல்லது இரண்டு வாரங்களில் சிறுநீரில் இந்த ஹியூமன் கோரியானிக் கொனடோட்ரோபின் சொல்லக்கூடிய ஹெச்சிஜி இருப்பது, ரைட்டா? இது வந்து அவங்க கர்ப்பமாக இருக்கிறாங்க என்பதை உணர்த்தும். இப்போ கருவுற்ற ஒன்று அல்லது இரண்டு வாரங்களில் சிறுநீரில் ஹெச்சிசிஜியின் இருப்பு இந்த இதை புலப்படுத்துது. சிறுநீர் கர்ப்ப ஆய்வு. இந்த ஆய்வில் ஒருத்தர் வந்து கருவுற்றிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு கருவுற்று இருந்தால் அந்த ஒன்று அல்லது இரண்டு வாரங்களில் சிறுநீரில் அந்த ஹார்மோன் வந்து வெளியேறும். அதை நம்ம வந்து ஒரு காடில் வந்து, சரியா, ஒரு காடு, அந்த நம்ம மலேரியாக்கெல்லாம் சோதனை செஞ்சு பார்ப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில காடுகளில் அந்த யூரினை வந்து கலெக்ட் அதை வந்து கலெக்ட் பண்ணி அதில் ஒரு சில ஒன்று அல்லது ரெண்டு சொட்டு அதில் விடுவாங்க. விட்டதோடு அந்த யூரின் வந்து அந்த காடுக்குள்ளே உள்ளே போய் இரண்டு அல்லது மூன்று கோடுகள் உருவாகும். கோடுகள் ஏற்கனவே ஒரு கோடு அதில் தெரியும். யூரின் போட்ட உடனே இரண்டாவது ஒரு கோடு புதுசாக உருவாகும். சிவப்பு கலரில் ஒரு புதிய கோடு உருவாகும். அந்த கோடு உருவானால் அவங்க வந்து கருவுற்றிருக்காங்க, அவங்களுடைய யூரினில் வந்து இந்த ஹெச்சிசிஜி என்ற இந்த ஹார்மோன் இருக்குல்ல, ஹியூமன் கோரியானிக் கொண்டோட்ரோபிக் ஹார்மோன் இருக்கிறங்கிறத உறுதிப்படுத்திடலாம். அப்போ அது ஹார்மோன் யூரினில் இருந்துச்சுன்னா அவங்க கருவுற்றிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துவது. அடுத்து நாம் பார்க்கக்கூடியது இதய சிறுநீரக இரைப்பை குடல் பாதை ஹார்மோன்கள். Hormones of heart, kidney and gastro intestinal tract. இதய சிறுநீரக இரைப்பை குடல் பாதை ஹார்மோன். இதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பகுதியிலையும் இதயத்தில் என்னென்ன ஹார்மோன் சுரக்கப்படுது, சிறுநீரகத்தில் என்னென்ன ஹார்மோன் சுரக்கப்படுது, அது மாதிரி இரைப்பை குடல் பாதையில் என்னென்ன ஹார்மோன் சுரக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ ஏற்கனவே நம்ம பார்த்த சுரப்பில் மூளையில் ஹைப்போதலாமஸ் பார்த்தோம், மூளையில் பிட்யூட்ரி பார்த்தோம். அடுத்து இதயத்தில் பீனியல் சுரப்பின்னு ஒன்று சொன்னோம், அதில் என்னென்ன ஹார்மோன் சுரக்கப்படுது, தைமஸ் சுரப்பி எங்கே இருக்குது, அது அது என்னென்ன தைமஸ் சுரப்பியும் தைமஸ் சுரப்பி தான் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா இதயத்திற்கு மேலே. பீனியல் சுரப்பி வந்து மூளையில் மூன்றாவது வென்ட்ரிக்கிள் அடிப்பகுதியில் இருக்கக்கூடியது, அது வந்து பீனியல் சுரப்பி. அதே போல் தைராய்டு சுரப்பி கழுத்து பகுதியில், தைராய்டு சுரப்பி பின்புறத்தில் நான்கு பேரா தைராய்டு சுரப்பி.
சரி, அதே மாதிரி அட்ரினல் சுரப்பி, அடுத்து கணையம்ங்கிறது, இந்த மாதிரி பல்வேறு சுரப்பிகள் பார்த்தோம். இப்போ ஒரு குறிப்பிட்ட உடல் உறுப்பு ஒரு குறிப்பிட்ட ஹார்மோனை சுரப்பதின் மூலம் அதுவுமே நாளமில்லா சுரப்பியாக செயல்படுது. அதில் இதயம், சிறுநீரகம் மற்றும் இரைப்பை குடல் பாதை பகுதியில் உள்ள திசுக்கள் பகுதி நாளமில்லா சுரப்பிகளாக செயல்படுகின்றன. இப்போ இதயம் ஒரு பகுதி நாளமில்லா சுரப்பி, சிறுநீரகம் ஒரு பகுதி நாளமில்லா சுரப்பி, மூன்றாவது இரைப்பை குடல் பாதை, இவற்றில் உள்ள அந்த திசுக்கள் பகுதி நாளமில்லா சுரப்பியாக செயல்படுகின்றன. அதில் முதலாவது நாம் பார்க்கக்கூடியது இதயம். இதயத்தின் ஏற்றிய சுவரில் உள்ள, இதயத்தினுடைய ஏற்றிய சுவரில், ஏற்றியம் ஆரிக்கிள்னு சொல்கிறோம்ல, அதுதான் நம்ம ஏற்றியம் சொல்கிறோம். ஏற்றிய சுவரில் உள்ள கார்டியோசைட்டுகள் என்னும் சிறப்பு திசுக்கள், கார்டியோசைட்டுகள் என்னும் சிறப்பு திசுக்கள் ஏஎன்எஃப்னு சொல்லக்கூடிய ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணி, ஏஎன்எஃப்ங்கிறது ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணி என்னும் முக்கிய பெப்டைடு ஹார்மோனை இந்த இதயத்தினுடைய ஏட்ரியம் சுவரில் உள்ள அந்த கார்டியோசைட்டுகள், சரியா, அந்த கார்டியோசைட்டுகள் வந்து எதை உருவாக்குது? இந்த ஏஎன்எஃப்பை உருவாக்குது. இது ஒன்று. சரி, அந்த ஏஎன்எஃப் உடைய வேலை என்ன? இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது, இரத்த உடலில் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணியானது சுரக்கப்பட்டு இரத்த குழல்களை விரிவடைய செய்து இரத்த அழுத்தத்தை குறைக்கின்றது. இரத்த அழுத்தம் அதிகரிக்கும் போது ஏஎன்எஃப் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு ஹார்மோன் சுரக்கப்பட்டு இரத்த குழாய்களை விரிவடைய செய்து இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. இது இதயத்தில் காணப்படக்கூடிய ஒரு காரணி, ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணி. அடுத்து ரெண்டாவது உறுப்பு சிறுநீரகம். சிறுநீரகத்தில் மூன்று ஹார்மோன் சொல்கிறாங்க. ரெனின் என்ற ஹார்மோன், எரித்ரோபாய்டின் எரித்ரோபாய்டின் மற்றும் கால்ஸ்ட்ரியால் கால்சிட்ரியால். இந்த மூன்று ஹார்மோன்கள் சிறுநீரகத்தில் சுரக்கப்படக்கூடியது. அதில் ஒன்றாவது ஹார்மோன் ரெனின் சொல்கிறோம் பாருங்க, அந்த ரெனின் அதாவது சிறுநீரகத்தில் நெஃப்ரானில் காணப்படக்கூடிய ஜக்ஸ்டா கிளாமுர்லார் செல்கள், சிறுநீரக நெஃப்ரான்களில் ஜக்ஸ்டா கிளாமுர்லார் செல்களில் சுரக்கப்படும் ரெனின் ஜக்ஸ்டா கிளாமருலார் செல்களினால் சுரக்கப்படக்கூடிய அந்த ரெனின் என்ற ஹார்மோன் இரத்தத்தில் ஆஞ்சியோடென்சின் உருவாகும் போது இரத்தத்தில் ஆஞ்சியோடென்சின் உருவாகும் போது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கிறது. சிறுநீரகத்தில் சுரக்கக்கூடிய, அதுவும் குறிப்பாக ஜக்ஸ்டா கிளாமருலார் செல்களினால் சுரக்கப்படக்கூடிய ரெனின் இரத்தத்தில் ஆஞ்சியோடென்சின் உருவாகும் போது இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கின்றது. அடுத்து இதே ஜக்ஸ்டா கிளாமருலார் செல்களில் உருவாகும் மற்றொரு ஹார்மோன் தான் எரித்ரோபாய்டின். இந்த எரித்ரோபாய்டின் என்ன பண்ணுது? எலும்பு மஞ்சையில் இரத்த சோப்பணுக்களின் உற்பத்தியை தூண்டுகிறது. எரித்ரோபாய்டின்ங்கிறது ஜக்ஸ்டா கிளாமருலார் செல்களினால் சுரக்கப்படக்கிற உருவாக்கப்படக்கூடிய ஒரு ஹார்மோன் எரித்ரோபாய்டின். இது எலும்பு மஞ்சையில் உள்ள இரத்த சோப்பணுக்களின் உற்பத்தியை தூண்டுகிறது. அடுத்து மூணாவது ஹார்மோன் கால்சிட்ரியால். நெஃப்ரானின் அண்மை சுருள் நுண்குழல் பகுதியில் சுரக்கப்படும் கால்சிட்ரியால். நெஃப்ரானின் அண்மை சுருள் நுண்குழல் பகுதியில் சுரக்கும் கால்சிட்ரியால் என்னும் ஹார்மோன் செயல்படும் நிலையில் உள்ள வைட்டமின் டி த்ரீ. கால்சிட்ரியால் என்னும் ஹார்மோன் செயல்படும் நிலையில் உள்ள வைட்டமின் டி த்ரீ ஆகும். குடலில் இருந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் உட்கிரகித்தலை இந்த ஹார்மோன் உயர்த்துவதுடன், கால்சிட்ரியால் உயர்த்துவதுடன் எலும்பு உருவாக்கத்தையும் கால்சிட்ரியால் வந்து துரிதப்படுத்துகிறது. அப்போ இந்த கால்சிட்ரியால் ஹார்மோன் இது செயல்படும் நிலையில் உள்ள வைட்டமின் டி த்ரீ ஆகும். இது குடலில் இருந்து கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இவைகள் உட்கிரகித்தலை உயர்த்துவதுடன் எலும்பு உருவாக்கத்தையும் இது வந்து துரிதப்படுத்துகிறது. இது வந்து சிறுநீரகம். சிறுநீரகம் சுரக்கக்கூடிய மூன்று ஹார்மோன்கள் ரெனின், எரித்ரோபாய்டின், கால்சிட்ரியால். அடுத்து இரைப்பை குடல் பாதை ஹார்மோன். இரைப்பை குடல் பாதை ஹார்மோன் இது ஒரு நாலு ஹார்மோன்களை சுரக்குது. ஒன்று கேஸ்ட்ரின், ஒன்று வந்து கேஸ்ட்ரின், ரெண்டாவது கொலிசிஸ்டோகைனின். ஒன்றாவது என்ன அப்படின்ட்டா கேஸ்ட்ரின், ரெண்டாவது கொலிசிஸ்டோகைனின், இதை சிசிகேன்னு சொல்கிறோம். மூணாவது செக்ரிட்டின், நாலாவது இரைப்பை தடை பெப்டைடு, இரைப்பை தடை பெப்டைடு. மொத்தத்தில் நாலு ஹார்மோனை இந்த இரைப்பை குடல் பாதை சுரக்கிறது. அப்போ கேஸ்ட்ரின்ற ஒரு ஹார்மோன், கொலிசிஸ்டோகைனின் சொல்லக்கூடிய சிசிகே, செக்ரிட்டின் மற்றும் இரைப்பை தடை பெப்டைடு போன்ற ஹார்மோன்களை இரைப்பை குடற்பாதையில் உள்ள சிறப்பு நாளமில்லா சுரப்பி செல் தொகுப்பு இவைகளை சுரக்கிறது. குடல் பாதையில் உள்ள சிறப்பு நாளமில்லா சுரப்பி செல் தொகுப்பு இந்த நான்கு ஹார்மோன்களையும் சுரக்கிறது. சரி, இப்போ நாம் இதுக்கு முன்னாடி பார்த்ததில் அதாவது சிறுநீரகத்தில் சுரக்கப்படக்கூடிய ஹார்மோன்கள் மொத்தம் எத்தனை சொன்னோம்? மூணு. ஒன்று ரெனின், ரெண்டாவது எரித்ரோபைட்டின், மூணாவது கால்சிட்ரியால். சரியா? மூணு ஹார்மோன்களை சொன்னோம் சிறுநீரகத்திலும் சுரக்க போகும்போது. அதே மாதிரி இதயத்தில் வந்து ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணி சொன்னோம். ஏட்ரியல் நேட்ரி ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணின்னு சொல்லி சொன்னோம். அதே போல் இங்கே வந்து இரைப்பை குடல் பாதையில் சுரக்கப்படக்கூடிய ஹார்மோன் மூணு நான்கு. ஒன்று கேஸ்ட்ரின், ரெண்டாவது கொலிசிஸ்டோகைனின், மூணாவது செக்ரிட்டின், நாலாவது இரைப்பை தடை பெப்டைன்னு சொல்லக்கூடியது. இதில் ஒவ்வொரு ஹார்மோனாக பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து கேஸ்ட்ரின். கேஸ்ட்ரினை பொறுத்தவரை கேஸ்ட்ரின்ட அந்த குடல் பாதையில் சுரக்கப்படக்கூடிய இந்த ஹார்மோன் இரைப்பை சுரப்பிகளை தூண்டி ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் பெப்சினோஜனை தூண்டுகிறது. கேஸ்ட்ரின் இரைப்பை சுரப்பிகளை தூண்டி ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மற்றும் பெப்சினோஜனை தூண்டு தூண்டுகிறது. அதாவது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போதுமான அளவுக்கு சுரக்கப்பட்டிருந்தால் தான் பெப்சினோஜன் வந்து செயலற்ற நிலையிலிருந்து செயலுள்ள பெப்சினாக மாற முடியும். அப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்க வச்சு பெப்சினோஜனை வந்து தூண்டி பெப்சினாக மாற்றுது. இதுதான் எதனுடைய வேலை? இந்த ஒன்றாவது ஹார்மோனான கேஸ்ட்ரினுடைய வேலை. அடுத்து ரெண்டாவது வந்து கொலிசிஸ்டோகைனின். கொலிசிஸ்டோகைனின் இதை பொறுத்தவரை உணவில் உள்ள கொழுப்பு மற்றும் கொழுப்பு அமிலத்தை பொறுத்து, உணவில் உள்ள கொழுப்பு மற்றும் கொழுப்பு அமிலத்தை பொறுத்து முன் சிறுகுடலில் கொலிசிஸ்டோகைனின் சுரக்கப்படுகிறது. சிசிகே வந்து சுரக்கப்படுகிறது. இந்த கொலிசிஸ்டோகைனின் பித்தப்பையின் மீது செயல்பட்டு பித்த நீரை முன் சிறுகுடலில் வெளியிடுகிறது. சிசிகேன்னு சொல்லக்கூடிய கொலிசிஸ்டோகைனின் பித்தப்பையின் மீது செயல்பட்டு பித்த நீரை முன் சிறுகுடலினுள் வெளியிடுகிறது. மேலும் கணைய நீர் உற்பத்தியாகி வெளிவருவதையும் கணைய நீர் உற்பத்தியாகி வெளிவருவதையும் இது தூண்டுகிறது. கணையத்தில் உள்ள நாள முள்ள சுரப்பு பகுதியான அசினி செல்கள், இந்த அசினி செல்களின் மீது இந்த செக்ரிட்டின் வந்து செயல்பட்டு, அப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டால் முதல்ல நம்ம பார்த்தது வந்து கேஸ்ட்ரின் பார்த்தோம், ரெண்டாவது கொலிசிஸ்டோகைனின் பார்த்தோம், இப்போ மூணாவது வந்து செக்ரிட்டின். இந்த செக்ரிட்டின்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால் கணைய நீர் உற்பத்தியாகி வெளிவருவதையும், ரைட்டா, அதை கணையத்தின் அசினி செல்கள் மீது செக்ரிட்டின் செயல்பட்டு நீர் மற்றும் பைகார்பனேட் அயனிகளை சுரந்து உணவின் அமிலத்தன்மையை நடுநிலையாக்குகிறது. உணவின் அமிலத்தன்மையை நடுநிலையாக்கக்கூடியது. கணைய நீர் உற்பத்தியாகி வெளிவருவதையும் தூண்டுகிறது. கணையத்தின் அசினி செல்கள் மீது செக்ரிட்டின் செயல்பட்டு நீர் மற்றும் பைகார்பனேட் அயனிகளை சுரந்து உணவின் அமிலத்தன்மையை நடுநிலையாக்கக்கூடியது. அது மாதிரி ஜிஐபின்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ இன்ஹிபிட்ரி பாலிபெப்டைடு, அதாவது இரைப்பை குடல் பாதை சுரக்கப்படக்கூடிய ஹார்மோன்களை நாலில் ஒன்று கேஸ்ட்ரின் சொன்னோம், ரெண்டாவது கொலிசிஸ்டோகைனின், மூணாவது செக்ரேட்டின், நாலாவது வந்து இரைப்பை தடை பெப்டைடு ஜிஐபி, இரைப்பை தடை பெப்டைடு. அந்த இரைப்பை தடை பெப்டைடை பற்றி பார்க்கும்போது இவை இரைப்பை சுரப்பியையும் அதன் இயக்கத்தையும் தடுக்கிறது. இரைப்பை சுரப்பையும் அதன் இயக்கத்தையும் இந்த இரைப்பை தடுப்பு இரைப்பை தடுப்பு அல்லது தடை பெப்டைன்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் இரைப்பை சுரப்பையும் மற்றும் அதன் இயக்கத்தையும் வந்து தடுக்கிறது. இந்த மாதிரி பல்வேறு அதாவது நாளமில்லா சுரப்பில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் என்னென்ன, உடலில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நம்ம கடைசியாக பார்த்ததில் இதயத்தில் வந்து ஏட்ரியல் நேட்ரியூரிட்டிக் காரணிங்கிறது ஒன்று பார்த்தோம். சிறுநீரகத்தில் ரெனின், எரித்ரோபாய்டின், கால்ஸ்ட்ரியால் பார்த்தோம். அடுத்து வந்து இரைப்பை குடல் பாதை ஹார்மோன்களில் நாலு பார்த்தோம். அதில் ஒன்று கேஸ்ட்ரின், ரெண்டாவது கொலிசிஸ்டோகைனின், அதை சிசிகேன்னு சொல்கிறோம். அடுத்து மூணாவது செக்ரேட்டின், நாலாவது இரைப்பை தடை பெப்டைட்.
ஜிஐபி அப்படின்னு சொன்னோம். இப்போ அடுத்து நாம் பார்க்கக்கூடியது வந்து நாளமில்லா சுரப்பிகளின் குறை மற்றும் மிகை செயல்பாடுகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய கோளாறுகளை பற்றி பார்க்கணும். கோளாறுகள். சரி, இந்த நாளமில்லா சுரப்பிகளின் குறை மற்றும் மிகை செயல்பாடு மற்றும் அதனுடைய தொடர்புடைய கோளாறுகள் பற்றி அடுத்த நம்ம வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி.